அனைவருக்கும் வணக்கம். தோழர் விஜயசங்கர் வந்து முதன் முதலாக சென்னைக்கு வந்த தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டார். தோழர் பெருமாள் வந்து என்னுடைய ஒத்தை செருப்பு கவிதையை பற்றி சொன்னாப்புல. எனக்கு என்னுடைய பழைய நினைவுகள் வந்து தவிர்க்க முடியல. ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அதுக்கு செலவு பண்ணலான்னு நினைக்கிறேன். திண்டுக்கல்ல நம்முடைய இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய முதல் மாநில மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டினுடைய பேரணிக்கு பேரணியில் அப்போ எங்கள் கிராமத்துலேருந்து நாங்கள் கலந்துக்கிட்டோம். எங்கள் கிராமத்தில் வந்து ஒரு இபி ஆஃபீஸ் முன்னாடி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். ஒரு ஜங்ஷன், சின்ன ஜங்ஷன், ஒரு பதினஞ்சு கடைகள் இருக்கும். அங்கேருந்து எங்களுடைய பேரணி தொடங்கிச்சு. அதுக்கு பேரணின்னு தான் நாங்கள் போட்டிருந்தோம். அதுக்கு ஒரு பேனர் ஒன்று பிடிச்சிட்டு, பேனர் பிடிக்கிறதுக்கு ரெண்டு பேர், நடுவில் நின்று கோஷம் போடுறது நான், எனக்கு பின்னாடி கோஷம் போடுறது ரெண்டு பேர், நாங்கள் மொத்தம் அஞ்சு பேர். ஐந்து பேர் ஒரு பெரிய பேரணியாக ஒரு மூன்று கிராமத்தை சுற்றி நாங்கள் வரோம். ஒருத்தர் வீடு வந்தோன்னு அவர் போயிடுவார், எனக்கு எங்கள் அப்பா ஏதாவது சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் கடைசியாக அந்த இபி ஆஃபீஸ் முன்னாடி நாங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு போகும்போது நாங்கள் மூணு பேர், ரெண்டு பேர் பேனர் பிடிச்சவங்க தப்ப முடியாதுன்னு சொல்லி பேனர் பிடிச்சிட்டு வந்தாங்க. நான் கோஷம் போட்டுக்கிட்டே வந்தேன். ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்தை பார்க்கறதுக்கு வந்தவங்க ஒரு நானூறு ஐநூறு பேர் இருக்கும். ஒரு பெரிய ஒரு கூட்டம். அப்படியே போக்குவரத்தெல்லாம் நின்று போய் போலீஸ் வந்து கச்சா முச்சானி எங்களை கத்தி என்னவோ ஒன்று நடந்துச்சு. எங்கள் பின்னாடி ரெண்டு போலீஸ் வேற வந்தாங்க அந்த பேரணியில். தமிழ்நாட்டில் வந்து பல விஷயங்களை துவக்கி வைத்தது இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம். நீங்கள் ஒரு ஒரு மக்களுடைய அன்றாட போராட்டங்களுக்காக ஒரு மனு எழுதுறது, இப்படி நீங்கள் எதையோ எதையோ ஞாபகப்படுத்தலாம். நீங்கள் பிளட் டொனேஷன் பற்றி தோழர் பேசினாப்புல சிங்காரவேலு, அந்த மாதிரி ஒரு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய ஒரு சின்ன வேர்ல இருந்து நம்ம எல்லாம் வந்தோம், நாங்கள்லாம் வந்திருக்கோம். சென்னையில் தோழர் விஎம்எஸ் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சிமிக்க தலைவராக நமக்கெல்லாம் தெரிஞ்சார், எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சார். அந்த பாதையில் தான் வந்தோம். நான் வந்து ரெண்டு பேரையும் மிக முக்கியமாக நினைவு கூறணும். ஒன்று உமாபதி, டிஒய்எஃப்ஐ இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய அந்த இளைஞர் முழக்கத்தில் எப்படி விஜய்சங்கர் கட்டுரை வருதோ அதை மாதிரி என்னுடைய கவிதை வந்துக்கிட்டே இருக்கும். நடு பக்கத்தில் வரும், இல்லை ரேப்பரில் வரும், பின்பக்கம் ரேப்பரில் வரும். அதுக்கு வந்து அந்த அந்த கவிதையினுடைய முதல் ரசிகர் வந்து உமாபதி, அப்புறம் பெருமாள், இந்த தூவல் பதிப்பகத்தினுடைய உரிமையாளர் பெருமாள். இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கமும் அந்த இளைஞர் முழக்கமும் தான் என்னை கவிஞர் சைதை ஜே அப்படிங்கிற ஒரு பெயருக்கு வந்து என்னை உருவாக்கிச்சு. நான் இந்த நேரத்தில் வாலிபர் சங்கத்திற்கும் நான் ஒரு கவிஞராக பெயரெடுப்பதற்கும் எனக்கு உதவி புரிந்த தோழர்களுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு நான் இந்த நூலை பற்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதில் பாக்கியமுக்கும் ஒரு பங்குண்டு. அவர் வந்து அப்போ மாநில தலைவர், கூப்பிட்டு பேசுவார். ஒரு கவிதை எப்படி இருக்கணும், அதை வந்து ஒரு ஒரு பல இடத்துல கால் விரிக்காமல் ஒரே விஷயத்தை நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க அப்படியெல்லாம் ஒரு ஆலோசனைகள்லாம் சொல்லி என்னை கவிஞனாக்கிய ஒரு தோழர்கள் மத்தியில் நான் பேசுகிறேன் அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலேயே பெருமையாக இருக்குது. இந்த நூலில் நான் குறிப்பாக ஒரு ரெண்டு மூன்று விஷயங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து, அந்த நான் சென்னைக்கு வந்த புதுசில் எனக்கு அமெரிக்காவினுடைய அமெரிக்காவை பற்றி, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கற்பர்களை பற்றி அறிமுகப்படுத்தினது வந்து ஏழு தலைமுறைகள் அப்படிங்கிற நாவல். எல்லாருமே படிச்சிருப்பீங்க. அலெக்ஸ் ஹேலியுடைய ஏழு தலைமுறைகள். அதில் வரக்கூடிய அந்த குண்டா கிண்டேயை வந்து மறக்க முடியுமா? மறக்கவே முடியாது. எப்படி மரத்தில் வந்து அவர் அவர் ஒளிஞ்சு இருக்கும்போது அதை கட்டி பிடிச்சி அங்கேருந்து கப்பலில் ஏற்றிட்டு வந்தாங்க அப்படிங்கிற அந்த கதை இருக்குல்ல. இப்போ கூகுளில் போய் தேடி பார்த்தா அந்த கப்பல் படம்லாம் இருக்குது. எப்படி கானாவிலிருந்து அவரை தூக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு அன்னைக்கே நமக்கு வந்து அறிமுகப்படுத்தினது வந்து அந்த நாவல் தான். அந்த நாவல் வந்து சென்னை புக்ஸ் பாலாஜி போட்டு அதுக்கு ஒரு ஒரு பெரிய முன்னுரை எல்லாம் கொடுத்துருப்பார். அவர் எப்பவுமே அந்த ஒரு ரெண்டு புஸ்தகத்தை கையில் வச்சிருப்பார். போன உடனே இதை படிங்க அப்படின்னு சொல்லி, ஒன்று பிஎஸ் பற்றியாக இருக்கும். இப்படி அந்த முதல் முதல்ல நமக்கு அறிமுகப்படுத்திய அந்த குண்டா கிண்டே முகமது அலியாக ஒரு பரிமாணம் எடுத்ததா எனக்கு இந்த நாவல், இந்த இது உண்மையிலே எனக்கு ஒரு நாவல் மாதிரி தான் எனக்கு இது இருந்துச்சு. இது வந்து நீங்கள் யாரும் இது ஒரு கட்டுரை, ஒரு வாழ்க்கை வரலாறு அப்படியெல்லாம் நீங்கள் இதை நினைக்க வேண்டியதில்லை. நான் இதை இதை படித்து முடிச்சுட்டு இதுக்கு எப்படி ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். யோசிக்கும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னு சொன்னால், நீங்கள் நம்ம சென்ட்ரல் தாண்டி ஒரு யார்டு இருக்குது. யார்டில் வந்து அது ஒரு பள்ளமாக இருக்கும், கீழே தண்டவாளம் போட்டிருப்பாங்க. இங்கே வந்து அந்த அந்த தண்டவாளத்தை பிரித்து விடுறதுக்கெல்லாம் அங்கங்கே அந்த இது இருக்கும், தூக்கி விடுறதுக்கான எந்திரமெல்லாம் இருக்கும். அந்த தண்டவாளத்தில் வந்து கூட்ஸ் வந்து ஒரு பெட்டி அங்கேருந்து தள்ளி தான் விடுவாங்க. தள்ளி விட்டா உடனே அது அப்படி சர்ன்னு போகும், போய் அப்படி திரும்பி அங்கே போய் போய் நிற்கும். அப்படி இது இதனுடைய கணம் இருக்குல்ல, இதனுடைய கணம் வந்து நீங்கள் ஃபிசிக்ஸில் ஒரு ஃபார்முலா உண்டு, மேலேருந்து கீழே விழக்கூடிய ஒரு பொருளுக்கான விசை என்ன அப்படின்னு சொல்லி ஆஃப் எம்வி ஸ்கொயர்னு சொல்லுவோம். மாஸ் இன்டு வெலாசிட்டி, அதாவது அதனுடைய வேகமும் அதனுடைய கனமும், எடை கிடையாது, அதை எடைன்னு சொல்லக்கூடாது, கனம், அதனுடைய கனமும் மாஸ் அப்படின்னு சொன்னான். அந்த மாதிரி ரொம்ப கனமான ஒரு புத்தகம். இதில் வந்து இது இது வந்து அந்த அந்த ரயில்வே ட்ராக்ல போகுதுன்னு சொன்னால் அவ்வளோ வேகத்தோடு அது போகிறதுக்கு காரணம் அதனுடைய மாஸ், அதனுடைய கனம். இந்த புத்தகத்தை நல்லா வடிவமைச்சிருக்காங்க. இந்த புத்தகத்துக்குள்ளே வந்து நான் எப்பவுமே படிக்கும்போது இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் பார்ப்பேன். ஒரு சில ஒற்று பிழைகளை தவிர பிழைகளே இல்லை, எழுத்து பிழைகளே இல்லாமல் ஒரு புத்தகம் வந்திருக்கு. படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்குது, சல்லுன்னு அப்படி தூக்கிட்டு போகுது. அப்படியான ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் வந்து அந்த அமெரிக்காவினுடைய சிவில் போராளிகள் இருக்காங்கல்ல, சிவில் உரிமை போராளிகளுடைய ஒரு பெரிய வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க அமெரிக்காவையே படிச்ச மாதிரி இருக்கு, அமெரிக்காவில் நடந்த போராட்டங்களையே படிச்ச மாதிரி இருக்கு. இதுல எனக்கு தெரிஞ்சு மிஸ் ஆனது ஒண்ணே ஒண்ணு, அதை நான் சொல்றேன். இந்த இந்த புத்தகத்துல வந்து ரோசா பார்க்ஸ் பத்தி பேசியிருக்காங்க. ரோசா பார்க்ஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நான் இங்க நடந்த கூட்டத்தில் கூட ரோசா பார்க்ஸ் பத்தி பேசியிருக்கேன். நம்ம கூட்டாஞ்சோறு என்கிற நூல் ஒரு காலாண்டிதழ் வரும்போது அதில் ஒரு இதழ் ரோசா பார்க்ஸ் பற்றி நாங்கள் போட்டிருந்தோம். அந்த ரோசா பார்க்ஸ் வந்து இப்பவும் நீங்கள் தேடி பார்க்கலாம், வெளியே போய் தேடி பார்க்கலாம். ரோசா பார்க்ஸினுடைய பல பக்கங்கள் இதுக்குள்ளே வந்திருக்கு, அவருடைய பல பரிமாணங்கள். ரோசா பார்க்ஸினுடைய போராட்டம் என்பது ஒரு முதல் முதல்ல அமெரிக்காவினுடைய ஒரு பேருந்தில் உட்கார்ந்துட்டு நான் ஒரு வெள்ளையன் வந்து எனக்கு அவனுடைய சீட் அங்கே எப்படின்னு சொன்னால் பஸ்ஸில் வந்து டிரைவர் மட்டும்தான் இருப்பார், கண்டக்டர் இருக்க மாட்டார். நம்ம ஏறி போய் டிக்கெட் எடுத்துட்டு போய் உக்காந்துக்கணும், அதுக்கப்புறம் தான் வண்டி ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி கண்டக்டர் இல்லாமல் பஸ்ஸை இங்கேயும் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஒன் டு ஒன்னுன்னு இப்போ நாகர்கோவில் டு திருநெல்வேலி விடுறாங்க, Tirunelveli to Nagercoil one to one. அப்படி ஓரமாக பஸ்ஸை நிறுத்தி டிக்கெட் போட்டு கண்டக்டர் இறங்கிடுவார், டிரைவர் கொண்டாந்து திருநெல்வேலியில் விட்டுருவார். அப்படி ஆள் குறைப்பில் அது ஒரு நடவடிக்கை. அவன் அப்போவே தொடங்கும் போதே ஆளே இல்லாமல் வச்சுக்கிறான், டிரைவர் மட்டும் இருப்பார். டிரைவர்கிட்ட கண்டக்டர் டிரைவர்கிட்ட போய் நம்ம டிக்கெட் வாங்கிட்டு வந்து உக்காந்துக்கணும். அங்கே என்ன விதி அப்படின்னு சொன்னால், கருப்பர்களுக்காக ஒரு சில இருக்கைகள் ஒதுக்கப்பட்டிருக்கும். அதுவும் ஒரு வெள்ளைக்காரன் வந்து எனக்கு சீட்டு இல்லைன்னு சொல்லி கருப்பர் பக்கத்தில் நின்னா அவங்க எந்திரிச்சு சீட் கொடுத்துடணும், இல்லைன்னா அது சட்டப்படி குற்றம். இந்த ரோசா பார்க்ஸ் வந்து அவங்க பக்கத்தில் வந்து ஒருத்தர் நிற்பார், இந்த அம்மா எந்திரிக்க மாட்டாங்க. எனக்கு டயர்டாக இருக்குது, கால் வலிக்குது, என்னால் எந்திரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது எனக்கு தெரியும், இந்த கதையை நான் படிச்சிருக்கேன். இதில் என்ன அவர் புதுசாக சொல்கிறாருன்னா, இது இதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு அம்மா சொல்லியிருக்காங்க. நான் இது வரைக்கும் எப்படி பேசிட்டு வந்தேன்னா, முதல் முதலில் பேருந்தில் நான் சீட்டு தரமாட்டேன்னு சொன்ன முதல் பெண் ரோசா பார்க்ஸ் அப்படின்னு சொல்லி நான் பேசிட்டு வந்தேன். இந்த புத்தகத்தை படிச்சதுக்கு அப்புறம் அது ரெண்டாவது பொண்ணா மாறிடுச்சு. அந்த அம்மா ரெண்டாவது, இதுக்கு முன்னாடியே ஒரு அம்மா அந்த மாதிரி நான் எந்திரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்களால் ஒரு தொடர் போராட்டத்தை உருவாக்க முடியல. ரோசா பார்க்ஸ் ஒரு தொடர் போராட்டத்தை உருவாக்கணும். அந்த போராட்டத்தில் உருவானது தான் யாரு? அந்த போராட்டத்தில் முன்னூத்தி எண்பத்தொரு நாள் அந்த போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்திற்காக சர்ச்சு வாசலை திறந்து கொடுக்கிறார் ஒரு ஃபாதர், அவர்தான் Martin Luther King. Martin Luther King உருவான ஒரு போராட்டம் இது, ரோசா பார்க்ஸ் உடைய அந்த போராட்டம். அந்த போராட்டம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. ஆனால் அந்த போராட்டத்தினுடைய பல பக்கங்களை அவர் ரொம்ப ஒரு சிறு குறுகிய பக்கத்துல அவர் சொல்லிடுறாரு. ரொம்ப முக்கியமான, அதாவது அமெரிக்காவில் சிவில் உரிமைக்காக நடந்த போராட்டங்களுடைய வரலாறை சின்ன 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 சின்னதாக சொல்லிடுறாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான, நீங்க அமெரிக்காவே படித்த மாதிரியாக ஒரு புத்தகம் அது. அப்புறம் ஏன் வந்து இவர் வந்து தன்னுடைய குத்து சண்டை அந்த அந்த வளையத்திற்குள் மிகப்பெரிய ஆளா இருக்காரு முகமது அலி. கிளே என்கிற பெயரை என்னவா மாத்திராரு? முகமது அலியா மாத்திடுறாங்க. நீங்க இந்தியாவையும் அங்கிருந்த அந்த நிறவரியையும் கம்பேர் பண்ணலாம், பல இடங்களில் கம்பேர் பண்ணலாம். ஆனால் இந்தியாவினுடைய பிராமணியம் இருக்குல்ல, பாப்பனியம் இருக்குல்ல, அது அமெரிக்க நிறவரியை விட மிக நுட்பமானது, மிக மிக நுட்பமானது. அங்க வந்து எப்படின்னு சொன்னா அந்த நிறவரியில வந்து அதுக்கு எதிரில் யாருன்னு தெரியும். எதிரில் யாரு? வெள்ளை நிறவரியன். இங்க சாதியில தெரியுமா? சாதியில பிராமணர் உச்சியில இருக்காருன்னா அதுக்கு அடுத்தது இன்னொருத்தர் இருக்காரு, அதுக்கு அடுத்தது இன்னொருத்தர் இருக்காரு, இன்னொருத்தர் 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 இன்னொருத்தர். அம்பேத்கர் ரொம்ப நல்லா சொல்லுவார், இங்க இருக்கக்கூடிய அடுக்கு எப்படி, இது பல ஒரு எந்த அடுக்கை நாம் எதிர்ப்பது? எனக்கு மேல ஒருத்தர் இருக்கான், அவனை முதல்ல ஃபைட் பண்ணணுமா, இல்லை நேரா பார்ப்பனரோடு சண்டை போ பார்ப்பனியத்தோடு சண்டை போடுவதா அப்படின்னு சொல்லி இந்த அடுக்கு இருக்குல்ல, இந்த அடுக்கு ரொம்ப குயுக்தி நிறைந்த ஒரு அடுக்கு. அதனால இதை இது அதை விட நுட்பமானது. இந்தியாவில் நாம செய்ய வேண்டிய வேலைக்காக சொல்றேன். நாம செய்ய வேண்டிய வேலை என்பது, நீங்க இந்த முகமது அலியை படிச்சுட்டு முகமது அலி மாதிரி மட்டும் நம்ம போராடினா போதாது, அதை விட கூடுதலான நுட்பத்தோடு நம்ம போராட வேண்டியது இருக்கு. இன்னைக்கு கூட என்ன நடக்குது? திருநெல்வேலியில ஐடி ஊழியர் என்ன என்ன செய்யப்படுகிறார்? சாதி ஆணவ படுகொலை செய்யப்படுகிறார். இன்னைக்கு கூட இருபத்தோராம் நூற்றாண்டுல கூட நாம் எவ்வளவு பெரிய விஷயங்களை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது என்கிற ஒரு தேவையை, அந்த தேவையை அமெரிக்காவோடு நாம் ஒப்பிடலாம். இதுல வந்து ரொம்ப நுட்பமான ஒரு விஷயமா நான் ஒன்று பார்த்தேன். என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து நம்ம முகமது அலி முஸ்லீமா மாறிடுறாரு. இங்கேயும் நம்ம ஆட்கள் நிறைய பேர் மாறி இருக்காங்க, முஸ்லீமா மாறி இருக்காங்க. அந்த மத மாற்றம் என்பது பிரச்சனைக்கு தீர்வு இல்லை அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான காரணமா இருக்கு. அதே மாதிரி முகமது அலி அவர்களுடைய முன்னோர்கள் வாழக்கூடிய கானாவுக்கு போறாரு. அவ்வளோ பெரிய கொண்டாட்டமா அந்த மக்கள் வரவேற்கிறாங்க. இவரும் அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. அவ்வளோ சந்தோஷத்தோடு கானாவுக்கு போறாரு. கானாவில் கானாவினுடைய தலைமை இவரை புரட்சியாளரை சந்திக்கிறாரு, ஜனாதிபதியை சந்திக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டத்தோடு அவர் வரவேற்கப்படுகிறார். அதே போல ஒரு ஐந்து வருடம் பொறுத்து அவர் மீண்டும் கானாவுக்கு போறார், மீண்டும் அமெரிக்க நாடுகளுக்கு போறார். என்ன நோக்கத்திற்காக அப்படின்னு சொன்னா, அவர் இனவெறிக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய போன முகமது அலியை அந்த மக்கள் வரவேற்றார்கள். ஆனால் ரெண்டாவது முறை அவர் போகும்போது என்ன நோக்கத்திற்காக போறார் அப்படின்னு சொன்னா, சோவியத் யூனியன் நடக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டியை அமெரிக்க நாடுகள், அமெரிக்கா சார்ந்த நாடுகள் புறக்கணிக்கின்றன. ஆப்பிரிக்க நாடுகள் அந்த போட்டியில கலந்துகின்றன. அப்போ அமெரிக்க அரசுக்கு ஆதரவாக ஆப்பிரிக்க நாடுகள் அந்த ஒலிம்பிக் போட்டியை புறக்கணிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையோடு போறாங்க. அந்த மக்கள் சொல்றாங்க, நாங்கள் முகமது அலியை வரவேற்கிறோம், ஆனால் தயவு செய்து திரும்பி போய்விடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இரண்டு நோக்கத்தையும் பாருங்க. நீ என்ன அரசியல் நோக்கத்திற்காக நீ செயல்படுகிறாய் என்பது என்பதுதான் உன்னை வீரனாகவும் உன்னை மாண்புள்ளவனாகவும் உன்னை இரக்கமுள்ளவனாகவும் வடிவமைக்கிறது. உன்னுடைய அரசியல் நோக்கம் தவறானதாக இருந்தால் நீ என்ன செய்யப்படுகிறாய்? வெறுக்கப்படுகிறாய். ஆப்பிரிக்க நாடுகளுடைய அவருடைய டூர் ஃபெயில் ஆகி போகுது, அங்கிருந்து திரும்பி வந்துடுறார். அவருடைய நோக்கம் நிறைவேறவில்லை. சோவியத் யூனியனுக்கு நடந்த அந்த ஒலிம்பிக் போட்டியை ஆப்பிரிக்க நாடுகள் கலந்து கொண்டன. ஆனால் இவர் கலந்து கொள்ளக்கூடாது என்று சொன்னது அங்கே தோற்று போய்விட்டது. இது ரொம்ப முக்கியமாக ஒவ்வொரு இடதுசாரிகளும் கம்யூனிஸ்டுகளும் புரிந்து கொள்ள வேண்டியது. ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அவன் வீரனாவதும் அவன் அவன் எவ்வளவு பெரிய ஒரு ஆதர்ச புருஷனாக ஆக ஆவதும் அவன் சார்ந்திருக்கக்கூடிய அரசியல், அரசியலை சார்ந்தது. அவன் அதிகாரத்திற்கு எதிரானவனாக இருக்கிற வரைக்கும் அவன் மிகப்பெரிய போர் வீரனாக, மிகப்பெரிய மக்களால் போஷிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் அதிகாரத்திற்கு ஆதரவாளவனாக அவன் மாறுகிற பொழுது அதெல்லாம் கீழே போயிடுது. அப்படி நம்ம சொல்லுவோம்ல, அடி செங்கலை உருவுனா என்ன ஆகும்? பில்டிங் கட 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 கடன்னு இடிஞ்சிரும்ல. அந்த மாதிரி ஒரு தனி மனிதனை அவனுடைய அவனுடைய வளர்ச்சியை உருவாக்குவது அவன் சார்ந்திருக்கக்கூடிய அரசியல் என்பதை மிக நுட்பமாக இந்த புத்தகம் சொல்கிறது, முகமது அலியை முன்வைத்து. அது மட்டுமல்ல, இந்த புத்தகத்தில் கூடுதலாக ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒன்று இருக்கு. நான்லாம் ரொம்ப முக்கியமாக ரொம்ப ஆச்சரியமாக படித்தேன். அமெரிக்காவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இயக்கங்கள் குறித்த ஒரு பின்னிணைப்பு ரொம்ப முக்கியமான, நமக்கு ரொம்ப தெரியறதில்லை. அந்த அமெரிக்காவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பண்ணுது, என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. அமெரிக்காவினுடைய கம்யூனிஸ்டுகள் அல்லது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கம் உலகத்திற்கு மிகப்பெரிய கொடைகளை கொடுத்திருக்கின்றன. நாம வந்து அமெரிக்கா என்கிற ஏகாதிபத்தியம் தான் நமக்கு தெரியுது நம்ம கண்ணுக்கு முன்னாடி. இதில் சொல்லப்படாத ஒரு விஷயம் இருக்கு. நீங்க வந்து ஹேமார்க்கெட் போராட்டம், தோழர் விஎம்எஸ் கூட ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கட்டுரை எழுதியிருந்தார் அங்க இருக்கக்கூடிய போலீஸ் சிலையை பற்றி. செஞ்ச அங்க அந்த எட்டு மணி நேரம் உழைப்பு, எட்டு மணி நேரத்திற்காக அங்கு நடந்த போராட்டம் இருக்குல்ல ஹேமார்க்கெட்ல, அங்கு பார்சன் ஒரு ஆறு ஆறு ஏழு தொழிலாளிகள் கொலை தூக்கிலிடப்பட்டார்கள். எல்லாருக்குமே நமக்கு தெரியும்.
எட்டு மணி நேர வேலைக்காக சிக்காகோவில் நடந்த போராட்டம் நம்மெல்லாம் முழங்கிட்டு போயிருக்கோம்ல. சிக்காகோவில் எட்டு மணி நேர வேலைக்காக நடந்த போராட்டத்திற்கு தோழர்களுக்கு, உயிர் நீத்த தோழர்களுக்கு நம்மளாம் என்ன பண்ணியிருக்கோம்? அஞ்சலி செலுத்தியிருக்கோம். ஒவ்வொரு மே தினத்திலும் நாம முழக்கமிடுறோம். அந்த போராட்டத்தில் போராட்டம் முடிந்த பிறகு இரண்டு சிலைகள் செய்யப்படும். ஒன்று வந்து அந்த ஹேமார்க்கெட் போராட்டத்தின் நினைவாக தொழிலாளர்கள் ஒரு சதுக்கத்தில் ஆண்டுதோறும் அதை நினைவு கூறுவதற்காக ஒரு சிலையை செய்திருப்பார்கள். அவர்கள் புதைக்கப்பட்ட இடத்தில் ஒரு நினைவு ஸ்தூபி உருவாக்கியிருப்பார்கள். அது ஒன்று. இன்னொன்று, முதலாளிகள் சார்பாக ஒரு சிலை செய்யப்படும். அது என்ன சிலை அப்படின்னு சொன்னா போலீஸ்காரனுடைய சிலை. அங்கு ஹேமார்க்கெட் நடந்த அது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம் வந்திருக்கு, மே தின வரலாறுன்னு சொல்லி நம்ம தோழர்கள் வாங்கி படிக்கணும். ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். போலீஸ்காரனுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு சொல்லி சிலை வச்சிருப்பாங்க. ஹேமார்க்கெட்டினுடைய அந்த மார்க்கெட்டினுடைய அந்த கிரவுண்டினுடைய மைய பகுதியில் அந்த சிலையை வைப்பாங்க. அந்த சிலையே ஒரு பெரிய வரலாறு. அந்த சிலை வடிக்கப்பது பற்றி. அந்த சிலை வடிப்பதற்காக ஒரு சிற்பியை கூப்பிடுவாங்க முதலாளிகள். எவ்வளோ வேணா பணம் தரோம், நீங்கள் ஒரு சிலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சிற்பி ஓகே அப்படின்னு சொல்லுவான். அவன் வந்து அவனுடைய சிற்ப கூடத்திலேருந்து வெளியே நடந்து வருவான். நடந்து வரும்போது ஒரு டிராஃபிக் போலீஸ் வந்து கை காட்டிட்டு இருப்பார். முடிச்சிடந்தோழர் கை காட்டிட்டு இருப்பாரு. அந்த போலீஸ் மாதிரி அவன் சிலையை செய்வான். யாரு? அந்த சிற்பி. ஆனா இவங்க ஆர்டர் கொடுத்த முதலாளி எல்லாம் சொல்லுவாங்க, அதுல வந்து ஜாக்சன் அப்படின்னு சொல்லி ஒரு இனம் இருக்கு. நம்ம வீரபாண்டி கட்டபொம்மன்ல ப-, ப-, படிச்சிருப்போம்ல, நீர்தான் ஜாக்சன் துறை. ஜாக்சன் என்பதுதான் இனத்திலேயே பெரிய இனமா, வெள்ளை இனத்திலேயே. அதனால ஜாக்சன் மாதிரி அந்த சிலை இருக்கணும்னு சொல்லுவாங்க அந்த சிற்பிகிட்ட. இந்த செஞ்சதுதான், நான் செஞ்ச சிலை தான் அங்க இருக்கும், ஜாக்சன் அது கீக்சன் அது அப்படின்னு சொல்லி அந்த சிலையை அங்க வைப்பாங்க. அந்த சிலை கிரவுண்ட்ல அப்படியே நின்றுட்டு இருக்கும். ஒரு, ஒரு கால் டாக்ஸி டிரைவர் வண்டி ஓட்டே போவான். என்னடா இவன் போலீஸ்காரன் சிலையா நிக்கிறான், தபால்னு கொண்டு விடுவான் வண்டியை. அந்த சிலையோட கை ஒடிஞ்சிரும். திருப்பி அந்த சிலையை சரி செய்வாங்க. சரி செஞ்சு அங்க நிறுத்துவாங்க. யார் உடைச்சாங்கன்னே தெரியாது. அந்த சிலை உடைஞ்சு கிடக்கும். அந்த சிலை அந்த கிரவுண்ட்ல இருந்து இப்போது சிக்காகோவினுடைய போலீஸ் கமிஷனர் ஆபீஸ்ல இருக்கு. அந்த சிலையை அவ்வளோ பெரிய போலீஸ் நிர்வாகம் ஒரு கிரவுண்ட்ல வைக்க முடியல. அதான் அங்க இருக்கக்கூடிய, எங்க இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தொழிலாளியினுடைய சக்தி. அவன் அவன் சா நம்ம சொல்றோம், நம்ம நீங்கெல்லாம் நம்மெல்லாம் பெரிய ஏகாதிபத்தியம் கீகாதிபத்தியம் ஒன்றும் நடக்கல. அங்க இருக்கக்கூடிய தொழிலாளி நினைச்சான்னா ஒரு சிலையை கூட போலீஸால அங்க வைக்க முடியல. அப்படியான ஒரு வரலாறு மிக்க ஒரு தொழிலாளர் இயக்கத்தினுடைய ஒரு மிக முக்கியமான அந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வரலாறு இந்த பக்கத்தில், இந்த புத்தகத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறது. தோழர்களே, இந்த புத்தகம் என்பது நமக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 உந்து சக்தியாக இதை படிக்கிற போது ஏற்படுகிற ஃபீல் இருக்குல்ல, உணர்வு இருக்குல்ல, நம்மெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறது பெருமைப்படுவோம். நம்மெல்லாம் ஒரு அதிகாரத்தை எதிர்ப்பதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை செய்வோம். அப்படி ஒரு உணர்ச்சி மிகுந்த ஒரு கிளர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு புத்தகமாக இது எழுதப்பட்டிருக்கு. ரொம்ப எளிமையாக இருக்கு. நம்ம தோழர்கள் இதை வாங்கி படித்து அந்த உணர்வை பெற்று நாம் நம்முடைய எதிர்காலத்தை நமதானதாக மாற்ற வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி தோழர்கள்.